ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ முகமலர்ந்து சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு இனிப்பான நல்ல செய்தியோடு தான் இந்த வராகி அம்மா உன்னை பார்க்க வந்தேன். அதாவது ரொம்ப நாளாகவே நடக்கும் நடக்கும்னு நினச்சி நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்காம போனதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இப்போது உன் விருப்பம் போல உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி செய்ய போறேன். தேவைப்படும் போது அறிவையும் தேவையில்லாத போது மௌனத்தையும் சமநிலையில பயன்படுத்தி வாழ தெரிஞ்சுக்கிட்டினா இனிமே உன் வாழ்க்கையில நீ எந்த விதத்திலும் கஷ்டப்பட மாட்ட. எப்பவுமே எல்லா இடத்திலும் அறிவை மட்டுமே பயன்படுத்துகிற என் புத்திசாலி பிள்ளையான நீ இனிமே சில இடங்கள்ல மௌனத்தையும் பொறுமையையும் பயன்படுத்த கத்துக்கோ. இதுவரைக்கும் எவ்வளவோ துயரங்களை பார்த்த உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாகவும் நல்ல காலமாகவும் இருக்க போது. நீ வாழவே கூடாதுன்னு நினைச்ச மனிதர்கள் முன்பாக நீ ஜெயிச்சு நிற்க போகிறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் போட்டு சுமந்துக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரம் அனைத்துமே காணாம போய் நல்ல விஷயங்கள் நடக்கும்படி இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நடந்ததும் நடந்துகிட்டு இருப்பதும் என்னுடைய செயல்தான்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு தர்றேன். உன் கர்ம வினையின்படி நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போது முடிவுக்கு வரப்போகுது. நீ யாரை நேசிக்கிறியோ அவங்க உன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகும்படியும், நீ யாரை நம்புனியோ அவங்க உன்னை ஏமாற்றும்படியும் துரோகம் செய்யும்படியும் உன் வாழ்க்கையில இது வரைக்கும் பல விஷயங்கள் நீ எதிர்பாராததாக நடந்துருச்சு. ஆனா இப்போது நீ சற்றும் எதிர்பாராத ஒரு சந்தோஷமான நல்ல விஷயத்த இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில செய்ய போறேன். நீ செஞ்ச பிறவி புண்ணியம் இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகுது. நானே உன்னை ஆட்கொண்டு எல்லாவற்றிலும் வழிகாட்டி உனக்கான நல்லதை செய்ய போறேன். உன் மன உளைச்சல் போக்கும் அருமருந்தாய் இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். மன வலியோடு இருக்கக்கூடிய உன்னுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை அழகாக வாழ வைக்க போறேன். நீ என்கிட்ட விரும்பி கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கான வரம் உன்னை வந்து சேரப்போகுது என் செல்லமே. நீ யாரையும் பழிவாங்கணும்னு நினைக்காத. எல்லா மனிதர்களும் அவங்கவங்க செஞ்ச நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உரிய நன்மையையும் தண்டனையும் பெற்றே தீருவார்கள். நீ யாரையும் பழிவாங்கணும்னு நினைக்காம தப்பு செஞ்சவனையும் தவறு செஞ்சவனையும் ஏன் பொறுப்புல விட்டுடு. கண்டிப்பா இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்க்கிற விஷயங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன்.
உனக்காக காத்திருக்கக்கூடிய, உனக்காக நல்லது நினைக்கக்கூடிய, உனக்காக விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உனக்கு இருந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் உனக்கு இருந்த பிரச்சனைகளும் எல்லாமே சரி செய்ய போறேன். இனிமே பேசுகிற வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாரு. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ நிறைய கற்றுக்கிட்டதானே? எதையெல்லாம் கண்டுக்காம விட்டு வச்சியோ அதுதான் இப்போது உன் வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்துருக்கு. அதனால இனிமேலும் எந்த விஷயத்திலும் அலட்சியமாக இல்லாம எல்லாவற்றையும் சரியா கத்துக்கோ. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளையெல்லாம் விலக்கி வச்சுட்டு உனக்கான வாழ்க்கையை ஒளிமயமாக நான் மாற்றி காட்ட போறேன். என்னை நினைத்து வழிபடக்கூடிய உன்னுடைய விருப்பமெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். நீ நினைச்சது நல்லபடியாக நடப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. வாழ்க்கை ஓடுன ஓட்டத்துல வெகு தூரம் போய்விட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். தர்மம் செய்யணும்னா அதுக்கு பணக்காரனா இருக்கணும், காசு பணம் வசதி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இரக்கம் உள்ள நல்ல மனசோட நீ 1 ரூபா கொடுத்தாலும் 2 ரூபா கொடுத்தாலும் கூட அதை வாங்குறவங்க உனக்காக நன்றி நினைக்கக்கூடியவர்களாக, மனசார நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய அந்த நன்றி நிறைந்த வார்த்தைகள் மூலமாக உன் வாழ்க்கையில உனக்கு புண்ணியம் கிடைக்கும் என் செல்லமே. நீ எப்போதும் நேர்மையா, உண்மையா, திறமையோட இருக்கிறதால ஒருவித கர்வத்தோடு இருக்க, துணிச்சலா இருக்கிறதால, எப்போதும் உண்மையே பேசுறதால அந்த தைரியமும் உன்னை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட உன்னுடைய கர்வத்துக்கும் திறமைக்கும் முன்பாக இந்த வராகி அம்மா நிச்சயமாக மண்டியிடுவேன். ஏன்னா ஒரு சிலருக்கு எந்தவித திறமையும் இல்லாமல் பேச்சு திறமையை மட்டும் வச்சுக்கிட்டே நான் தான் எல்லாங்கிற மாதிரி ஊரில் உள்ளவனெல்லாம் அடித்து பழச்சி ஏமாற்றி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களில் ஒருவனாக நீ இல்லாமல் உன் வாழ்க்கையில் முன்னேறணுன்ற எண்ணத்தோடு யாரையும் ஏமாத்தாம சுயமாய் முயற்சி செய்கிறாய். அப்படி எல்லாவற்றையும் சுயமாக சொந்த காலில் நின்று செஞ்சு ஜெயிக்கணும்னு நினைக்கிற உன்னை நான் நிச்சயமாக வாழ வைப்பேன். இப்போது மன அமைதி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கூடிய சீக்கிரம் கொண்டு வந்து கொடுக்குறேன். இனிமே எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. உன்னை குத்தி காட்டுற மனிதர்களுக்கும் உன்னை சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில என்னடா வாழ்க்கை இதுன்னு சிரிச்சுக்கிட்டே நீ சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்து வரும் இந்த சவாலான வாழ்க்கையை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுக்கு தேவையான விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் இந்த வராகி அம்மா செஞ்சு தர்றேன். நீ ஒருபோதும் எதை நினச்சும் கவலைப்படாம கண்டுக்காம அமைதியாக இரு. கூடிய விரைவில் எல்லாம் சரியாகி உனக்கான விஷயங்கள் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும் என் செல்லமே.
தேவையில்லாத விஷயங்களை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம மனசை அமைதியாக வச்சுக்கோ. எல்லாவற்றையும் உன்னால் தனியாக சாதிக்க முடியுன்ற நம்பிக்கையும் அந்த எண்ணமும் உனக்குள்ளே இருக்கட்டும். நீயாகவே தேவையில்லாம எதையாவது நினச்சி பயந்து உன்னை பலவீனமாக்கி கொள்ளாதே. உன்னுடைய திறமைகள் மூலமாகவே நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் முன்னேறும்படியும் இந்த வராகியம்மா நான் செய்ய போறேன். உன்னுடைய மனசு தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக இருக்கு. உன் மனசு மட்டும் சரியா தைரியமா துணிவா இருந்ததுன்னா யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது என் செல்லமே. நீ நம்புனவங்க உன்னை கைவிட்டிருக்கலாம், ஏமாத்திருக்கலாம். ஆனால் இந்த வராகியம்மா நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை ஒருபோதும் பொய்யாக போகும்படி செய்ய மாட்டேன். நீ எதை ஆசைப்பட்டியோ எதை வேணும்னு கேட்டியோ அதை கண்டிப்பாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு எது சரியாக அமையணும்னு இருக்கோ, உன் தலைவிதி எப்படி இருக்கணும்னு நிர்ணயிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக உன்னிடத்தில் வந்து சேரும். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான காலகட்டம் வந்துருச்சு. நீ வாழ்க்கையில் எவ்வளவுதான் முன்னேறினாலும் காசு பணம் வசதி வந்தாலும் கூட நீ வளர்ந்த நிலைமையையும் வருத்தப்பட்டு வாடின நிலைமையையும் ஒருபோதும் மறக்காதே. நீ கஷ்டப்பட்ட காலம் எப்பவுமே உன் மனசுல ஞாபகமாக அனுபவமாக இருந்துச்சுன்னா இன்னும் இன்னும் நீ உயர்ந்த நிலைக்கு போவாய் என் செல்லமே. உனக்கு துணையாக இருக்கக்கூடிய இந்த வராகியம்மா உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை கொடுக்க போறேன். சில பேருக்கு போலியா பேசுறது பிடிக்காது, சில பேருக்கு பொய்யா பேசுறது பிடிக்காது. அவங்கள போல நீ இருக்காம நீ எப்போதும் உண்மையாக நேர்மையாக இருப்பதால தான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போய் உன் வாழ்க்கையில உன் கூடவே இருக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னுடைய ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலும் உனக்கு நான் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நான் உன் வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கும் பாடங்களை எல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில வெற்றி அடைய முயற்சி செய். எப்போ யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் முத நாள் அவங்கக்கிட்ட எப்படி சிரிச்சுக்கிட்டே நல்லபடியாக பேசுறியோ அதே முக்கியத்துவத்தை கடைசி வரைக்கும் கொடு. பாதியிலேயே ஒருத்தர் சண்டை போட்டு பிரியிறதும் பாதியிலேயே பழகுனவங்களை விட்டு விலகி போகிறதும் ஒருபோதும் கூடாது என் செல்லமே. தேவைக்கேற்ப மாறி மாறி பேசக்கூடிய என் அன்பு பிள்ளையாக நீ இருக்காதே. எப்போது ஒரே மாதிரி எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. உன்னுடைய பலத்தை பார்த்து பயப்பட்டவங்க எப்படியாவது உன்னை அழிக்கணும்னு நினச்சி உன் பலவீனத்தை தெரிந்து கொள்வதற்காக ஆவலுடன் இருப்பார்கள். நீதான் உன் பலத்தை உறுதிப்படுத்தணும். உன் பலவீனத்தை உள்ளடக்க தயாராக இரு. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செய்ய போறேன். உன்னுடைய கோபம் தேவையற்ற அந்த கோபத்தை தூக்கி எறிஞ்சிடு. உன்னுடைய பயம் மிக மோசமானதாக இருக்கதால அதை எதிர்கொள்ள தயாராகு. உன்னுடைய நினைவுகள் எப்போதுமே இனிமையானதாக இருக்கும்படி நீ பார்த்துக்கோ என் செல்லமே.
இந்த வராகியம்மா கண்டிப்பாக உன் நிலைமையை நிச்சயமாக சரி செய்வேன். இப்போது நீ அனுபவிக்கிற வலிகளும் வேதனைகளும் எதுவுமே உனக்கு நிரந்தரம் கிடையாது. நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாக கண்டிப்பாக உன் வாழ்க்கை அழகானதாக மாறதான் போகுது. என்னையே நம்பி வணங்கி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்தி உன் வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும்படி செய்ய போகிறேன். நீண்ட நாட்களாக இருந்த உன்னுடைய வேண்டுதல்களை நல்ல முறையில் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே என் செல்லமே. என்னை நம்பி வாழும் உனக்கு எந்த வகையிலும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம இனி எல்லா வகையிலும் உன்னை சீர்தூக்கி நிறுத்தி முன்னேற்றி உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்க இந்த வராகி அம்மா தயாராக இருக்கேன். இனிமே நீ ஒருபோதும் கவலைப்படாத. கண்டிப்பா உனக்கான நல்லதே நடக்கும். உன் லட்சியத்தை அடைவதற்காக போராடிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா வகையிலும் துணையாக நான் இருந்து உன் தன்னம்பிக்கைக்கும் முயற்சிக்கும் சேர்த்து வெற்றியை மிக பெருசாக கொடுக்க போறேன். சில பொய்யான மனிதர்களை உண்மையானவங்க நம்பி ஏமாந்து அப்புறம் கவலைப்படுறதை விட முதல்லையே ஒவ்வொரு மனிதரையும் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீன்னா எந்த கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில வராது. கடந்து போன விஷயங்களையும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் நினச்சி ஒருபோதும் சோர்ந்து போய் உக்காராதே. அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே குறைவாகவும் தாழ்வாகவும் யோசிக்காதே. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையாக இருக்கணும்னு நினச்சி உனக்குள்ள நீயே நிம்மதியை இழந்து விடாதே என் செல்லமே. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் பக்குவம் இல்லை. எல்லாமே தெரிஞ்சாலும் யார் என்ன எப்படின்னு புரிஞ்சாலும் அமைதியாக உனக்கான நேரம் வரும் வரையிலும் பொறுமையாக காத்திருப்பதற்கு பேர்தான் பக்குவம். அப்படிப்பட்ட பக்குவத்தோட நீ அமைதியாக பொறுமையாக வாழ தயாராக இருந்தீனா இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்குற வெற்றியை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். உனக்கு என்ன வேணும்னு நீ கேட்டியோ அது அனைத்தையும் ஒவ்வொன்றாக உன் கைகளில் வந்து கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக நான் செய்ய போகிற விஷயங்கள் எல்லாமே உனக்கு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய காரியமாக தான் இருக்கும். அதனால் இதுவரைக்கும் நடந்ததையே நினச்சி வருத்தப்படாமல் இனி நடக்க போகிறது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் நினச்சி தைரியமாக சந்தோஷமாக இரு. இனிமே எல்லாத்தையும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். இனி வரக்கூடிய காலத்தையும் உனக்கான காலமாக நான் மாற்றி காட்டுறேன். என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் எதை நினச்சும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. உனக்கு பிடிச்சவங்க உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உன்னை பிடிக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை விட்டு அமைதியாக விலகிவிடு. அவதை விட்டுட்டு அவங்கக்கிட்ட போய் என் மேலே அன்பு காட்டு பாசம் காட்டுன்னு ஒருபோதும் போராடாதே என் செல்லமே.
பிறப்பும் மனிதர்கள் கையில் இல்லை, ஒரு மனிதனுடைய இறப்பும் அவன் கையில் இல்லை. நேற்றைய தினமும் உன் கையில் இல்லை, நாளைய தினமும் உன் கையில் இல்லை. இன்றைய நாள் இந்த நிமிஷம்தான் உன் கைகளில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு கிடைச்சதை ஏற்றுக்கிட்டு கிடைக்காததை விட்டுவிட தயாராகு. இல்லாததை நினச்சி நினச்சி கண்ணீர் விட்டு கலங்காம இருப்பதை நினச்சி நீ சந்தோஷமாக வாழ பழகும்போது இன்னும் இன்னும் உன் வாழ்க்கைக்கான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் இந்த வராகி அம்மா கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். உன் வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக அதை எதிர்கொள்ள தயாராகு. உனக்கு மிகவும் பிடிச்ச எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் இந்த வராகி அம்மா கண்டிப்பாக ஒப்படைப்பேன். நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாகத்தான் நான் ஆக்கி தரப்போகிறேன். அதுவும் நீ பொறுமையாக இருந்தீனா கண்டிப்பாக உன்னால் ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விடவும் உனக்கு அதிக தொந்தரவை கொடுப்பது உன்னுடைய எண்ணங்கள் தான்றது உனக்கு தெரியுமா? நடக்காத விஷயத்தையும் நடக்கவே போகாத விஷயத்தையும் கூட நீயாகவே கற்பனை செஞ்சுக்கிட்டு ஐயோ இது அப்படி ஆயிடுமோ அது இப்படி ஆயிடுமோன்னு பயந்துக்கிட்டே இருக்கிற பத்தியா? அதை முதல்ல நிறுத்து. இனிமேலும் பொய்யான மனிதர்களை உண்மையானவர்கள் நல்லவர்கள் நம்புறதை நிறுத்திட்டு அப்புறம் அவங்க மூலமாக கஷ்டப்பட்டு கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லா மனிதர்களின் உண்மை முகத்தை தெரிஞ்சு பழகுனினா எந்த சூழ்நிலையிலும் யார் மூலமாகவும் உனக்கு எந்த கஷ்டமும் வராது. இன்றைய உலகத்தில் நீ அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினா கண்டிப்பாக துன்பம்தான் வந்து சேரும். அப்படி நீ யாருக்கெல்லாம் என்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் அது உனக்கு திரும்ப கிடைக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போவுமே பொறுமையாக பக்குவமாக நிதானமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. கோபத்தில் பேசப்படும் வார்த்தைகள் கோபம் முடிஞ்ச பிறகு யோசிக்க வைக்கிற அளவுக்கு ரணம் ரணமாய் கொள்ளும். ஒருபோதும் யார் மீதும் கோபப்பட்டு வார்த்தைகளை வாரி வீசி விடாதே. முடிஞ்ச அளவுக்கு கோபம் வரும்போது அமைதியாக இருந்துட்டீனா என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை முழுவதுமாக நான் ஏற்றுக்கிட்டு சரி செஞ்சிருவேன். நீ படும் வேதனைகளையெல்லாம் பொருட்படுத்தாம உன்னை அலட்சியம் செய்யும் அந்த உறவுகளையும் மனிதர்களையும் மீண்டும் உன்னை நோக்கி வர வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. அதற்கான மாற்றங்களை தான் இப்போது உன் வாழ்க்கையில நான் நிகழ்த்த போறேன். நீ போற பாதை சரியா தவறா, நாம செய்யறது சரியா தப்பான்னு இதுக்கு மேலும் யோசிச்சுக்கிட்டே இருக்காம என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சி நிறைந்த அதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே உன் கைகளில் வந்து சேர்வதற்கான காலகட்டம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம நீ எதிர்பார்க்காத பணமும் சந்தோஷமும் கூட உன்னை வந்து சேர்ந்து உன் வாழ்க்கை இனி எப்போதும் பெருமகிழ்ச்சிக்குரியதாக இருக்க போகுது.